அழகான இளம் சூரியனே, விசுவாவருஷத்தில் இன்று அக்கினி நட்சத்திரம் பார்க்கையிலே Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் யூடியூப் சேனல் அட் ஆயாவின் அன்பு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க. அப்போ தான் ஒரு வீடியோ போடையில் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, பண்ணாமல் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கரண்ட் என்ன வேண்டுதல் இருக்கோ அது கூடி வரணும் அப்படின்னு தான் அப்போ தான் நினச்சிட்டே அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுவேன். ஆ அருமையாக இருக்குது பாருங்கள். என்ன பாருங்கள், ஒரு இளம் சிவப்பு. நம்ம எப்போவுமே மேகத்தை என்ன பண்ணிருக்கோம், நீல நீல நிற கண்ணன் மாதிரி நீல நிற மேகம். இப்போது சூரியன் எப்படி பாருங்கள், எவ்வளோ ஒரு குளுமையாக, எவ்வளோ நேரம் வேணாலும் இவரை பார்க்கலாம். ஆ இளம் சிவப்பு வானத்தில் அட்டகாசமாக. ஆ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் கண்ணை பறிக்கிற மாதிரி ஆயிடுவாங்க. அருமையாக இருக்கு பாருங்க. அற்புதமான ஒரு தருணம் இல்லை? என்ன ஒரு அழகு பாருங்க. அப்படியே பாருங்களேன், இயற்கையின் அழகு எவ்வளோ நல்லா இருக்குல்ல. மசூதி, சர்ச்சு, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இது இல்லை, இயற்கை. பாருங்க, ஒரு சோலை வனம் மாதிரி இருக்கு பாருங்க. இல்லை ஒரு சோலை வனம் எப்படி இருக்கு பாருங்க. மாமரம், ஸ்விம்மிங் பூல், நல்லா நல்லா ரொம்ப நல்லா இருக்குல்ல. ம் வெரி நைஸ். சுக்லாம்பரதரம் கணபதி மந்திரம் நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ. சுக்லாம்பரதரம் கணபதி மந்திரம் நித்யம் நித்யம் ஜபோ ஜபோ. விக்ன விநாயக விஸ்வாதாயக வீர கணபதி பஜோ பஜோ. வீர கணபதி பஜோ பஜோ. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும். பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அருமையான எங்க நகரத்தாரை பற்றி அப்பத்தான் சொல்றேன். நகரத்தார் எத்தனை தடவை அவங்க பண்ற தர்ம காரியத்தினால் எத்தனை தடவை அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு அழிவு காலம் வந்தாலும் அவர்கள் மறுபடி மறுபடி உயிர்த்தெழுந்து விஸ்வரூபமாக இருப்பார்கள். அன்று என்ன, காஞ்சிபுரத்திலிருந்து காவிரிப்பட்டினம் வந்த பொழுது கடற்கரையால் பெரிய பெரிய கோட்டை மாதிரி வீடுகளும் என்ன ஆயிடுது, அலையால் அடித்து செல்லப்பட்டது. அப்புறம் அவர்கள் தைரியமாக இங்கே சோழ நாட்டுக்கு வந்து அரசனிடம் ஒன்பது கோவில் கேட்டு உயர உயரமான மாட மாளிகைகளை கட்டினர். கட்டி ஆட்சிமார்கள் வீட்டில் இருக்க பர்மா, இலங்கோன்ஸ் எல்லா இடங்களுக்கும் கொண்டு விற்க போனர். வெறும் கைப்பெட்டியுடன், துணாற்று பையுடன், துருநாறு கையில், இன்னொரு கையில் ரங்கு பொட்டி, பாய்மரக்கப்பலில் செல்லும் திசை அது எது? பர்மாவையும் இலங்கையையும் சிலோனையும் மலேசியாவையும் சிங்கப்பூரையும் பல அயல் நாடுகளை காமித்தன. அங்கு போய் பொட்டியடியை பிள்ளைகளாக வளர்ந்து மறுபடியும் அங்கு திடீர் என்று பர்மாவில் குண்டு தாக்குதல், துப்பாக்கி சுடுதல், அதிலிருந்து தப்பித்து கால்நடையாக அகதிகள் போல் வந்து மறுபடியும் அதுவரை என்ன பண்ணினார்கள்? இப்ப பிள்ளைகள் போல் இல்லை. ஆட்சிமார்கள் நை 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 என்று புடுங்கவும் இல்லை, என்ன காணமே என்று நினைக்கவும் இல்லை. ராமராமா சிவசிவா என்று துர்நாற்றை பூசிக்கொண்டு இருக்கும் மாட்டில் பாலை கறந்து நீர்மோர் விற்று அந்த காசில் சுவாமிக்கு வெள்ளி அங்கிகள் சாத்தி வரும் வரை, பணம் வரும் வரை காத்திருந்து ஒவ்வொரு கட்டாக கட்டி இப்பொழுது அப்பதான் பார்த்தேன், பர்மாவில் பழைய மடங்கள், விடுதிகள் எத்தனை கட்டு, அன்னதான கூடம் வந்து பத்து கட்டு. அதெல்லாம் எந்த காலத்தில் உள்ளது, நம் பெயர்களோடு இருக்கிறது. மீட்பு குழு போய் அவர்களையும் இந்தியாவில் நம்முடைய நகர விடுதிகளை மீட்டது போல் இதையும் நிச்சயம் மீட்பார்கள். ஆ நம் மூதாதையர் வாழ்ந்த இடம் அல்லவா, அது எப்படி போகும்? அந்த மண்ணில் அந்த உயிர், அந்த ஜீன் இருக்கும் அல்லவா? இப்படி அற்புதமாக இருக்கிறது பாருங்கள். சிலர் கர்மா நீண்ட ஆயுள் இருப்பவர்கள் நிறைய பேரோடு, பட்ட பேரோடு வந்து இங்கு அதுவே மாதிரி வீடு வாசல் கட்டி நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அற்புதமான ஒரு தருணம் அல்லவா இந்த மாலை பொழுதில். சித்திரை அக்கினி நட்சத்திரமாம் என்று. ஆனால் நமக்கு இறைவன் எப்படி அருள் தருகிறார்? எவ்வளோ அழகான ஒரு இது பாருங்கள். மறுபடி கல்கத்தாவிற்கு எல்லோரும் பொண்டு விற்க போனார்கள். கல்கத்தாவில் என்ன ஆச்சு? ஈஸியாக கல்கத்தா துறைமுகத்திலிருந்து அரிசி பருப்பு எல்லாம் ஏற்றுமதி செய்து வாணிபம் செய்து வளர்ந்து வந்தனர் அருமையாக. அற்புதமானது ஒரு தருணம் அல்லவா? அங்கிருந்து அவன் திடீரென்று சட்டம் போட்டு விட்டான். மூணு மணி நேரத்தில் மூன்றே நாளில் இடத்தை காலி செய்ய வேண்டும். என்ன செய்வார்கள்? போட்டது போட்டபடி எதையும் எடுக்க முடியவில்லை. கால்நடையாகவே வந்து மறுபடி அவர்கள் வந்தவர்களெல்லாம் மலேரியா, டெங்கு, என்னென்ன வியாதிகள் வருமோ அத்தனையிலும் கஷ்டப்பட்டு அகப்பட்டு இன்று கல்கத்தா மறுபடியும் தலை தோங்கி நிற்கிறது என்றால் நகரத்தாரின் தர்மம், நகரத்தாரின் பாரம்பரிய சரியாக இருப்பது. அவர்கள் நேர்மையை தவிர அடோபடமாக பேச மாட்டார்கள், பகடமாக இருக்க மாட்டார்கள், ஆடம்பரமாக இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், தர்மம், தர்மம், தர்மம். கோயில் பணி செய்தல், பள்ளிக்கூடம் செய்தல், படிக்க வைத்தல், தர்ம காரியங்களை செய்வதால் ஆண்டாண்டு காலமாக எத்தனை ஆயிரங்கள், எத்தனை நூற்றாண்டுகள், எத்தனை கோடி ஆண்டுகள் வந்தாலும் நகரத்தார் சிறிய சமூகத்தானார் இருந்தாலும் வாழ்வாங்கு வாழ்வார்கள். அருமையான ஒரு தருணம். தருணத்தில் நம் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை உடனே கிடைக்கும். கிடைத்த மாலையை ஒற்றுமையாக வாழ பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் அனுசரித்து விட்டு கொடுத்து, ஆபீஸில் இருப்பது போல் வீட்டிலும் எதிர்பார்க்காமல் படித்த படிப்பை, பாரதியார் சொன்ன படித்த படிப்பை குடும்பத்திற்கு நீங்கள் உபயோகமாக உங்கள் பிள்ளைகளை வளர்க்கவும் தேவையில்லை. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், டிட்டோ டான்ஸு, அது இது என்று பண்ண பஃப்பு அப்படியெல்லாம் போகாமல் படிக்கிற வயதில் படிக்கணும், சந்தோஷமாக இருக்க வயசில் சந்தோஷம். கல்யாணம் என்று வரும்பொழுது அது நம் நாலு சுவற்றுக்குள் மரியாதையாக விட்டு கொடுத்து அனுசரித்து தாய் தகப்பனை பேணி இருந்தாலே நம் சமுதாயத்தை பார்த்து அத்தனை பேரும், எப்பா சாப்பாடு என்றால் செட்டிநாடு, என்னப்பா உங்கள் செட்டிநாட்டில் அப்படி இருக்கிறது, எப்படி அப்பா இப்படி கோட்டை கோட்டையாக வீட்டை கட்டினார், இப்படி எப்படி அப்பா தர்மம் பண்ணுகின்றீர்களே, இப்படி எப்படி சிக்கனமாக இருக்கிறீர்கள், இது எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களே என்று வெள்ளி செவ்வாய்க்குத்தான் பூ வைப்போம். அன்று பூவின் விலை அதிகமாக இருக்கும். யாராவது கொடுத்தால்தான் பூ தலையில் இருக்கும், இல்லாவிட்டால் வாங்குவது என்ன பண்ணும், சுவாமிக்கு ஐங்கரி கைங்கரியமாக போய்விடும். இப்படியெல்லாம் வாழ்வதனால் தான் நம் சமுதாயம் சிறிய சமுதாயமாக இருந்தாலும் மேலும் மேலும் தலை தோங்கி பெருமையடைய செய்கிறது. Appatha Anbudan YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குல்ல, அருமையாக இருக்குல்ல காலை பொழுது.